உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் மற்றும் நமது கொங்கரன் கோர்ட் முனியப்பன் கோயிலினுடைய பக்தர்களுக்கும் மற்றும் நிர்வாகத்தில் உள்ள நல்ல உள்ளங்களுக்கும் மற்றும் பூசாரிகளுக்கும் என்னுடைய இனிய வணக்கங்கள். கொங்கரன் கோர்ட் முனியப்பன் கோயில் சம்பந்தப்பட்ட தெய்வங்கள் சார்ந்த தகவல்கள் மற்றும் அந்த தெய்வங்களுடைய அருளால் நடந்த சுவாரஸ்ய நிகழ்வுகள் என்ற வரிசையில் தொடர் காணொளிகளாக கொடுத்து வருகிறோம். இன்று அந்த காணொளியின் வரிசையில் ஒரு வித்தியாசமான மற்றும் வினோதமான, அதே சமயத்தில் நம்ப முடியாத ஒரு தகவல், நம்ப வேண்டிய கட்டாயத்தில் உள்ள ஒரு தகவல்கள் என் கண் முன்னே நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் எங்கள் ஊரில் எனது உறவினர் ஒருவர், அவருடைய குழந்தைகளும் அவரது மனைவியும் அவரது மாமியாருக்கு மாமியார் வீட்டுக்கு சென்று விட்டார்கள் ஒரு விசேஷ நிகழ்வுகளுக்காக. எனது உறவினர் மது அருந்து பழக்கம் உள்ளவர். மது அருந்திவிட்டு இரவு வந்து தூங்கிவிட்டார். வீட்டுக்கு முன்னாலே கட்டியிருந்த கிடாய், சாமி கிடாய், அதாவது முனியப்பனுக்கு நேர்ந்து விட்ட கிடாய், அந்த கிடாய் சுமார் ஒரு முப்பது முப்பத்தி ஐந்து கிலோ தேரும். நானும் அதற்கு அந்த நாளுக்கு முன்னால் அந்த கிடாயை பார்த்திருக்கிறேன். அந்த கிடாய் ரொம்ப சுறுசுறுப்பாகவும் இருக்கும். அதே சமயத்தில் அவ்வளவு பெரிய கிடாயாக இருக்கும். நாம் நின்றால் நெடுப்பு இடுப்பு உயரத்துக்கு மேலே இருக்கும். ஆனால் போய் அந்த கிடாயின் மீது தொட்டு தொட்டமானால் அவ்வளவு அமைதியாகவும் சாதுவாக இருக்கும். ஆனால் முகம் முனியப்பனுடைய அந்த வசீகரமான அந்த கோரமான கர்ண கடோரமான பார்வையும் அந்த தலையினுடைய அமைப்பும் அப்படியே இருந்தது என்பது நிறைய முறை கவனித்திருக்கிறேன். அதே சமயத்தில் எங்கள் ஊரில் முனியப்பனுக்கு நேர்ந்துவிட்ட கிடாய் என்று பார்க்கும் பொழுதே தெரிந்து கொள்ளலாம். காரணம் என்னவென்றால் ரொம்ப வேகமான வளர்ச்சி இருக்கும், அதே சமயத்தில் கம்பீரமான முகம் இருக்கும். அப்படி அந்த கிடாயும் இருந்தது. அந்த உறவினர் மது அருந்துவிட்டு இரவில் தூங்கிவிட்டார். மறுநாள் காலையிலும் எழுந்துவிட்டு மனைவியும் குழந்தைகளும் வருவதற்கு மதியத்திற்கு மேல் ஆகிவிடும் என்பதால் மறுபடி ஆடோ மாடோ கிடாயோ இருக்குதோ இல்லையோ என்று தெரியவில்லை. மறுபடியும் குளிக்கச் சென்று விட்டார். மது அருந்துவிட்டு வந்திருந்தார். நான் ஒரு எட்டு மணிக்கு போனேன். என்னுடைய அலுவலகத்துக்கு செல்லுவதற்காக போனேன். அப்போது எங்கடா கிடாயை காணோம் என்று, கிடாயை காணோமா என்றார். நல்ல போதை. மறுபடி அக்கம் பக்கம் இருப்பவர்களுக்கு தகவல் தெரிந்தது. கேட்டேன், என்னடா அது கிடாயை காணவில்லை என்கிறாய், இவ்வளவு அமைதியாக இருக்கிறாய், தேட வேண்டாமா, அதற்கான முயற்சி எதுவும் இல்லையா என்று கேட்டேன். அட போப்பா, கரிதான் என்னுடையது, அதாவது அதில் இருக்கும் மாமிசம்தான் என்னுடையது. கெடாய் முனியப்பனது, தேவைன்னா அவன் கூட்டிக்கிட்டு வரட்டும், கெடாய்க்கெல்லாம் நான் போய் தேட மாட்டேன், அது அவனது என்று சிரித்து கொண்டே சொன்னார். எனக்கு ஒரு பக்கம் கோபம் வந்தது, இன்னொரு பக்கம் இந்த போதையிலும் கூட மனிதன் அந்த தெய்வத்தை முழுமையாக நம்புகிறானே என்று ஆச்சரியத்திலும் ஆச்சரியமாக இருந்தது. நிமிடம் மணியானது, நிமிடம் நொடி நிமிடமானது, நிமிடம் மணியானது, மணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்தானது. இப்படியே நேரம் கடந்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்குள் பதட்டமில்லை, இயல்பாக இருந்தார்கள். ஆனால் நான் அலுவலகத்துக்கு வந்த பின்னும் இந்த கெடாய் எப்படி போயிருக்கும், முனியப்பன் கெடாய் திருட்டு போகலாமா அல்லது ஏதாவது பாதிப்பு வருமா, அந்த பாதிப்புகளை அடையாளம் காட்டக்கூடிய நிகழ்வுகள் தான் இந்த நிகழ்வுகளா என்று மனதில் உறுத்தி கொண்டே இருந்தது. சரி என்று பார்ப்போம் என்னதான் நடக்கிறது என்று யோசித்து கொண்டே மாலை நேரத்தில் வரும் பொழுது, சரி எதுவும் எதற்கும் முனியப்பன் கோவிலில் ஒரு த கற்பூரத்தை ஏற்றி வணங்கிவிட்டு போவோம். ஏனோ தெ ஏனோ தெரியவில்லை, காலையிலிருந்து இதுவரையிலும் அந்த தெய்வத்தினுடைய முகமே மனதில் நிழலாடி கொண்டிருக்கிறது என்ற எண்ணத்தோடு மாலை ஒரு ஐந்து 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 ஐந்தரை மணி இருக்கும் போய் ஒரு தெய்வத்தை ஏற்றிவிட்டு வணங்கிவிட்டு கோவிலில் இருந்த த குடிநீர் பைப்பில் கொஞ்சம் தண்ணீர் குடித்துவிட்டு லேசாக அமைதியாக அமர்ந்து கொண்டிருந்தேன். அப்போதும் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. கெடாய் அவனது, கெடாயில் இருக்கும் மாமிசம்தான் எனது, அதனால் நான் கெடாயை தேடப் போவதில்லை, அவன்தான் பிடித்து கொண்டு வருவான் என்று சொல்லி சொன்னான் சொன்னானே. அந்த மது போதையிலும் அந்த மனிதனுக்கு எப்படி அந்த மனிதனுக்குள் இந்த தெய்வம் அவ்வளவு மேலோங்கி இருந்தது என்பதை ஆச்சரியத்திலும் ஆச்சரியமாக இருந்தது. மறுபடியும் வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போய்விட்டு அவனுடைய வீட்டுக்கு போய்விட்டு என்னடா ஆச்சு, என்ன கெடாய் வந்துருச்சுல்ல, கெடாய் அவனது, அவன் கூப்பிட்டு வந்துடுவான் இல்லை, எப்படி போகும், அப்படி இல்லை என்றால் அவனுக்கு என்ன என்ன நான் ஏன் கெடாயை நேர்ந்து விட வேண்டும் என்று சிரித்தான். பார்த்தேன், கெடாய் கட்டியிருந்தது. எப்படா நடந்தது என்று கேட்டேன். யாரோ தெரியவில்லை, பிடித்து கொண்டு போய்விட்டார்கள் என்பது தெரிந்தது. இருகாலூருக்கு முன்னால் ஒரு நூறு இரநூறு மீட்டர் தூரத்தில் அந்த கெடாய் அந்த வண்டியிலிருந்து, அதாவது டூ வீலரில் இருவர் வந்திருப்பார்கள் போலும், அதில் ஒருவன் வண்டியை ஓட்ட இன்னொருவன் பிடித்து கொண்டு போக ஒரே உதறியில் உதறிவிட்டு அந்த நள்ளிரவில் ஓடிவிட்டது என்று சொல்லியிருக்கிறார்கள். மறுநாள் காலையில் அதற்கு பக்கத்தில் மேல் மேற்கு ஒரு தோ ரோட்டுக்கு மேற்கு ஒரு தோட்டத்தில் அந்த கெடாய் இருப்பதாகவும், அந்த கெடாய் யாராவது இங்கே நமக்கு அக்கம் பக்கம் தெரிந்தவர்களாக இருக்குமோ என்று அப்படியே செவி வழி தகவலாக ஒரு ஒரு மணி நேரத்தில் இருகாலூரிலிருந்து எங்கள் ஊருக்கு அந்த தகவல் வந்துவிட்டது. போய் கெடாயை பிடித்து கொண்டு வந்து விட்டார்கள். அன்று முதல் இன்றும் வரை கிட்டத்தட்ட அதற்கு முன்னெல்லாம் கோவிலுக்கு போகும்போது அல்லது அந்த விசேஷம் சம்பந்தப்பட்ட தகவல் போ தகவலின் போது அந்த முனியப்பன் ஞாபகத்தில் இருப்பார். இப்போது ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் குறைந்தபட்சம் இரண்டு அல்லது மூன்று மணி நேரமாவது மனதில் இருக்கிறார். அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் கடந்தது, இருபத்தி ஐந்தும் கடந்தது, ரெண்டாவது இருபத்தி ஆறில் இன்று வரை அந்த முனியப்பனுடைய உருவம் மனதில் ஒரு ஓரமாக நின்று கொண்டு கம்பீரமாக இருப்பதை நான் உணர்ந்திருக்கிறேன். அதனால் தான் என்னவோ தெரியவில்லை, இதுவரையிலும் இணையத்திலும் வலைதளத்திலும் இந்த முனியப்பனுடைய தகவல்கள் இதுவரை வந்ததாக காணவில்லை. அதை என் மூலமாக வெளிப்படுத்த எனக்கு பணித்திருக்கிறான் என்பதில் சற்றும் ஐயமில்லை. சரி நண்பர்களே, இப்படி உங்களுக்குள்ளும் சு சுவாரஸ்யமான தகவல்கள் ஏதாவது இருக்கும் பட்சத்தில் அந்த தகவலை எனக்கு தெரியப்படுத்துங்கள், அல்லது உங்களிடம் பேட்டி காண்கிறேன். அந்த தகவலையும் மக்களுக்கு அல்லது நம் நண்பர்களுக்கு, நம் உறவுகளுக்கு, நம்ம முனியப்பனுடைய பக்தர்களுக்கு மனமும் வந்து தெரியப்படுத்துவோம். இது காலத்தில் அழிக்க முடியாத கல்வெட்டுக்களாக வளம் வரட்டும். இந்த தெய்வத்தினுடைய சக்தி மேலும் மேலும் மேலோங்கி வளர அல்லது அதனுடைய ஆதரவை நம் மக்கள் பெற அனைவருக்கும் மீண்டும் ஒரு நன்றி கலந்த வணக்கம். சரி நண்பர்களே, அடுத்தது ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம் ராஜரத்தினம் காட்டூர். என்னுடைய அலைபேசி எண் ஒன்பது ஏழு எட்டு எட்டு ஒன்பது ஏழு இரண்டு ஒன்பது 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 மற்றும் ஒரு எண் ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்று மூன்று ஒன்பது ஒன்பது ஆறு நான்கு ஒன்பது. ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலேற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.